திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே கச்சனத்தில் நடைபெறவுள்ள மக்கள் நேர்காண முகாமில் தீர்வு காண பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டன. கச்சனம், அம்மனூர், விளத்தூர் ஆகிய கிராம மக்களுக்கு மாவட்ட ஆட்சியரின் மக்கள் நேர்காணல் முகாம் கச்சனத்தில் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. முகாமில் தீர்வு காணும் வகையில் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்கள் தனி துணை ஆட்சியர் தையல் நாயகி தலைமையில் கச்சனம் அகிலா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் ஏராளமான மக்கள் மனுக்கள் அளித்து பொதுமக்கள் பயன்பெற்றனர். இந்நிகழ்வில் திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் குருமூர்த்தி, சமூக பாதுகாப்பு வட்டாட்சியர் கிருஷ்ணகுமார், தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் சங்கர், கிராம நிர்வாக அலுவலர் குமார், அம்மனூர் கிராம நிர்வாக அலுவலர் கோகிலன், ஆலத்தம்பாடி வருவாய் ஆய்வாளர் தமிழ்ச்செல்வி, இடையூர் வருவாய் ஆய்வாளர் அறிவழகன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கூட வாங்க. ஆ.
பதிஞ்சிட்டீங்களா? பதிஞ்சாச்சு, கொஞ்சம் விசாரிச்சு. சரிங்க, வாங்க வாங்க, வந்து விசாரிப்பாங்க விஓ.
அடுத்து வாங்க.
<laughs>